அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, ஒரு அருமையான வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம், குரோதி வருடம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை என்றாலே என்னங்க? கோபூஜை. அதுவும் புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை மதியம் சுக்கிர ஓரையில் கோபூஜை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நேரலையில் கலந்து கொள்பவர்கள் நீங்கள் நேரலையில் கலந்துக்கலாம். நேரில் வந்து கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு சாமி. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு சில நாட்களை கண்டிப்பாக ஒதுக்குங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்ம பல இடங்களில் சொல்லியிருப்போம், இஸ்லாமிய பெருமக்கள் வெள்ளிக்கிழமை மதியானம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் கட்டாயம் தொழுகை மேற்கொள்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா அது சுக்கிர ஓரை. அவர்கள் சுக்கிர ஓரைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுறதில்ல, அவங்களுக்கு அதை சொல்லப்படலை. அவங்க மத அமைப்புப்படி 1 to 2 அவங்க தொழுகணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம அப்படியே எடுத்துக்குவோம் அதை. 1 to 2 சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை சுக்கிரன் போனீங்கன்னா பெருமாள் அள்ளி அள்ளி கொடுப்பார் சாமி. இதுலேயும் புரட்டாசி மாதம் பசுக்களுக்கு உணவளியுங்கள். பசு ஜானத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி வீட்டில் வந்து பயன்படுத்தலாம். வீட்டுக்கு முன்னாடி பசுஞ்சாணத்தில் நீங்கள் வந்து வீடு தெளிக்கிறது, வாசல் தெளிக்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப கம்மியாகிட்டு வருது. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் பண்ணுங்கள், ரொம்ப நோயெல்லாம் வராமல் இருக்கும். பசுக்களோடு பசுக்களாக நம் வாழ்க்கையை மேலேற்றிக் கொள்வோம். ஏன்னா பசுக்கள் தான் 100% நெகட்டிவிட்டியை வாங்கி அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக திருப்பி கொடுக்கறது பசுக்கள் தான். அதனால தான் நாம் கோபூஜை கோபூஜை கோபூஜைன்னு ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லோரும் நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா திருப்பூரில் இருக்கிறதால நான் நேரலையில் கலந்துக்கலான்ட்டு இருக்கேன். போய் இப்போ இந்த கோபூஜையில் 1 மணிக்கு வந்து நேரடியாக கலந்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஏன்னா வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகும்போது என்னால் அங்கே கோபூஜைக்கு சரியாக போக முடியறதில்ல, திவ்யா தான் பார்த்துக்கிறாங்க. இருப்பினும் இந்த வாரம் திருப்பூரில் இருக்கிறதுனால கோபூஜையில் கலந்துக்கலான் இருக்கிறேன். அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களுடைய பிறந்த தினம் என்று கிட்டத்தட்ட பெண்ணடிமைக்கு எதிராக போராடியவர்கள் இன்னைக்கு இல்லை. 1847 பிறந்தவங்க 1933, இந்தியாவே 1947 தான் சுதந்திரம் அடைஞ்சது. ஆனால் என்ன விஷயம்னா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கே 50 வருஷம் ஆகி போச்சு. அன்னைக்கு பெண் விடுதலைக்காக ஒரு பெண் தைரியமாக போராடி இருக்காங்கன்னா அவங்களுடைய தைரியத்தை நம்ம பாராட்டணுமா இல்லையா? அதனால் அவருடைய தைரியத்தை நாம் பாராட்டியே தீர வேண்டும். அவர்களை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு சில வார்த்தைகள் கூகுளில் இருக்குது, போட்டு காட்டுங்க. கூகுளில் எப்போ பார்த்தாலும் உங்கள் குழந்தைங்க விளையாண்டுக்கிட்டு இந்த சேனல், அந்த குழந்தைங்க சேனல் பார்த்துக்கிட்டே இல்லாமல் இந்த மாதிரி நல்ல மனிதர்களை பற்றி 4 வார்த்தை அப்படி போட்டு விட்டிங்கன்னா அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அப்படியே அவங்க தெரிஞ்சுக்கும் போது நாமளும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது நாம் மீண்டும் மீண்டும் கற்றுக்கொள்கிறோம், அதான் விஷயம். அப்போ நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். நாமும் வளமாக இருப்போம், நம் குழந்தைகளும் வளமாக இருப்பார்கள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:39 வரைக்கும் தோதியை, அதன் பின்பு தேய்பிறை மாகாளயபட்ச திருதியை திதி.
காலையில் 9:38 வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. இரவு 8:31 வரைக்கும் துருவம் naamayogam. துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதிகாலை 3:39 வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு பிற்பகல் 2:48 வரைக்கும் வனிசை karanam சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. உங்கள் முன்னோர்கள் யாராவது திருதியை திதியில் மறைந்திருந்தால் அன்றைக்கி வந்து திருதியை திதி அன்னைக்கு மாகாளய பட்சத்தில் வீட்டில் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டு 10 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்கள். கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாகாளய பட்சம் மட்டுமில்லாமல் நீங்கள் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருங்கள். உங்கள் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து உங்கள் முன்னோர்களுக்காக ஒரு சில விஷயங்களை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளமே பெற்று உயர வேண்டும் என்பதே என் ஆசை. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும்.
உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க, சனிக்கிழமை புரட்டாசி முதல் சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சதுர்த்தி தேதியுடன் இணைந்து. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.